அட வண்டி எல்லாம் வீட்டில தான் இருக்கு. அப்போ ரெண்டு பேரும் வீட்டில தான் இருக்காங்களா? போனை பண்ண அப்புறம் எதுக்கு எடுக்க மாட்டேங்கிறான்? நம்ம இப்ப உள்ள போனா சிவ பூஜையில கரடி புந்த கணங்கா போயிட்டோம்னு சொல்லி திட்டுவானோ? பரவாயில்ல போவோம். நான் போக சொன்னா என்ன அப்படியே தனியா விட்டுட்டு போயிருவியா நீ? பொண்டாட்டிக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் கொடுக்கேன் சர்ப்ரைஸ் கொடுக்கேன்னு என்னமாவது பண்ணிக்கிட்டு இருக்கான். நான் கூட என் பேபி மாவுக்கு இவ்வளவு சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுத்தது இல்ல. இவன் பண்ற அலப்பறை பெரிய அலப்பறையா இருக்கு. பெரிய காதல் மன்னன்னு நினப்பு. போனை பண்ணா வேற எடுக்க மாட்டேங்கிறான். தங்கச்சிமா பிறந்த நாள் அன்னைக்கு தான் ஆஃபீஸ் அவளை அவ பேரோட ஓப்பன் பண்ணணும்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ண சொன்னான். எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இவன் இன்னைக்கு தானே கூட்டிட்டு வரேன்னு சொன்னான். போனை பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கான். என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. இன்னைக்கு இவன் மேல இருக்க கொலை வெறியில இவன் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, ரூம் கதவை உடச்சிக்கிட்டு உள்ள போயிட வேண்டியதுதான். டேய் மச்சான், வீட்டுல இருக்கியா இல்லையாடா? கதவை உடச்சிட்டு உள்ள வரப்பான் பாரு. போனை பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற. இது சரிப்பட்டு வராது. இந்த வாரம் இரு. டேய் சந்தோஷ், என்னடா ஆச்சு? டேய் ஏன்டா இப்படி உட்கார்ந்துருக்க? என்ன ஆச்சு? இது என்னடா கையில ரத்தம்? ஏன்டா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க? என்னன்னு சொல்லு. அம்மா தங்கச்சி எங்க? நீ புதுசா ஓபன் பண்ற ஆபீஸ்க்கு கூட ஷாலினி பேர் தானே வைக்கணும்னு நான் எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுட்டு போனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு தானே பொண்டாட்டிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொன்னா வருவான் வருவான்னு அங்க நின்னுட்டு போன் அடிச்சா நீ போனை எடுக்க மாட்டேன்றா நேர்ல வந்தேன். என்னடா ஆச்சு? தங்கச்சி எங்கடா? ஷாலினி என்ன விட்டு போயிட்டாடா. என்னடா சொல்ற? என்ன நடந்தது? ஷாலினி போனாளா இல்ல போக சொன்னிட்டியா? நான் தான்டா போக சொன்னேன். என்னடா நடந்தது? முழுசா சொல்லி தொலை. உனக்கு அறிவு இருக்காடா? ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க? அவளுக்கு என்ன விருப்பமோ அதான் போக சொல்லிட்டேன். என்னது? அவ விருப்பத்தையாவது அவ நிறைவேற்றிக்கிட்டுன்னு தான்டா அனுப்பி வச்சேன். முத அவளுக்கு என்ன விருப்பம்னு நீ முத அவகிட்ட முழுசா கேட்டியா? எதுக்குடா கேட்கணும்? அவளுக்கு என்ன விருப்பமோ அதை நான் பண்ணியிருக்கேன். நீ இதுல தலையிடாத. நீங்க எல்லா விஷயத்திலையும் நிதானமா முடிவெடுப்ப, எல்லாத்தையும் கரெக்டா முடிவெடுப்ப. அதுதான் உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா இன்னைக்கு உன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்து நிக்கிற. இந்த பாரு, எந்திரி. பைத்தியம் மாதிரி தேவையில்லாம பண்ணாதடா. இப்ப அவ மனசு முழுக்க நீ மட்டும்தான் இருக்க. நீ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவளை வெளியே அனுப்பிட்டேன்னு நினைக்கிறேன். ஒழுங்கா சாலினி கூட சேர்ந்து வாழ்ற வழியை பாரு. என் கூட வா, இப்பவே சாலினியை பார்த்து பேசி உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறேன். வேண்டாம் மச்சான், விடு. சந்தோஷ், நீ மிகப்பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கடா. என் கூட வா, சொன்னா கேளு. சாலினி கிட்ட பேசினா எல்லாம் சரியாயிரும். இதை பத்தி இனிமே என்கிட்ட பேசாத. நீ இடத்த காலி பண்ணு, கிளம்பு. நான் எதுக்குடா போனோம்? உன்னை போக சொன்னேன். இப்ப கிளம்புறியா இல்லையா? உன்னால இப்ப என் கூட வர முடியுமா முடியாதா? முடியாது. இப்ப மட்டும் நீ என் கூட வரலன்னு வையி, உன் கூட ஒருத்தன் விமல்னு இருந்தன்றதே மறக்க வேண்டி இருக்கும். நீ சொன்னா புரிஞ்சுக்கடா, போடா. அப்படி என்னடா பிடிவாதம் உனக்கு? நீ தான் என் நண்பனானே எனக்கு இப்ப சந்தேகமா இருக்கு. ஏன் நீ இப்படி மாறிட்ட? இனிமே நீ என் முகத்துல கூட முழிக்காத. இனிமே நானும் உன் மூஞ்சில முழிக்க மாட்டேன். சாரி மச்சான். சாலினி எப்பயும் சந்தோஷமா இருக்கணும்டா. அவ அன்பு எனக்கு சொந்தம் இல்லை. சொன்னா உனக்கு புரியாது. அவளும் போயிட்டா, நீயும் போயிட்ட. என் மனசு எவ்வளவு வேதனையா இருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
நான் உள்ள வரலாமா? இல்ல உன் மாப்பிள்ளை கூட தான் வரணும் பியா? இப்பவே சொல்லிரு, நான் இல்லைன்னா அப்படியே கிளம்பிடுறேன் எங்கேயாவது. ஏன்னா இப்படிலாம் பேசுற? உள்ள வா. சந்தோஷம். ஏன் தான் இந்த பிள்ளை இவ்வளோ பிடிவாதமாக இருக்காளோ தெரியல. வேக வேகமாக ரூமுக்கு போறாள, போய் என்ன ஏதுன்னு கேட்போம். ஏய் சாலினி, கதவை திறடி. அம்மா, என்ன கொஞ்ச நேரம் தனியா இருக்க விடுமா. ஏய் சொன்ன கேளடி, எனக்கு பயமா இருக்கு. கதவை திற கொஞ்சம். நான் இப்போதைக்கு கதவை திறக்க மாட்டேன். கொஞ்ச நேரம் என்ன தனியா இருந்து அலையாவது விடு.
கண்ணீர் வந்து உன் பெயரை எழுதுதே.
சாலினிக்கு இன்னைக்கு ஒரே சர்ப்ரைஸ் தான் போ. இன்னைக்கு அவளுக்காக ஓப்பன் பண்ண ஆஃபீஸை பார்த்தானா இன்னைக்கு ரொம்ப ஆச்சரியப்படுவா. பரவாயில்ல, அன்னை சாலினிக்காக இவ்வளோ பண்றாரு.
கமலி, கமலி எங்க இருக்க?
ஐயோ, இவர் வந்துட்டார் போல இருக்கே. கடை ஓப்பன் பண்றதுக்கு நம்ம லேட் பண்றோம்னு சொல்லி திட்ட போறாரு. சீக்கிரமா கிளம்புவோம். ஆ அந்த 2 மினிட்ஸ் இந்த ரெடி ஆயிட்டேன்.
இங்கதான் இருக்கியா? இன்னைக்கு சந்தோஷ் என்ன வேலை பார்த்திருக்கான்னு தெரியுமா கமலி?
என்னங்க, அதான் சொல்லிட்டு தானே போனீங்க, சாலினிக்காண்டி சந்தோஷ் ஆஃபீஸ்லாம் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கான்னு. சர்ப்ரைஸாக ஓப்பன் பண்றதுக்கு தானே கூப்பிட போறேன்னு போனீங்க, என்னாச்சு?
நல்லா ஓபன் பண்ணா போ.
ஏங்க என்னாச்சு, ஏன் இவ்வளோ கோவமா இருக்கீங்க?
சந்தோஷ் சாலினியை வீட்டை விட்டே வெளியே அனுப்பிட்டான். சாலினி கோச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. அதனால நானும் சந்தோஷ் கிட்ட இனிமே உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
எங்க அண்ணன்கிட்ட சண்டை போட்டுட்டா வந்தீங்க?
வேற சண்டை போடாம ஏதேதோ முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். சாலினி விருப்பப்பட்ட வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்காக அவளை வீட்டை விட்டு அனுப்பிட்டானா.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, என்னென்னமோ முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். அதனால கடுப்பாச்சு. சரி வாடா போய் சாலினி கிட்ட பேசி சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டு வரலான்னு கூப்பிட்டா வரமாட்டேன்றான். அதனால என்ன நீ போன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இனிமே என் மூஞ்சிலே முழிக்காதன்னு சொல்லிட்டு. அவகிட்ட என்ன ஏதுன்னு முழுசா பேசினா தானே என்ன பிரச்சனைனே தெரியும். எதுவும் பேச விட்டுருக்க மாட்டான், முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்.
எங்க வாங்க, அப்ப நம்ம சாலினியை நேரடியாக போய் பார்த்து பேசி என்ன ஏதுன்னு கேட்போம். அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துவாங்க. அவளோட பிறந்த நாள் அன்னைக்கு அவளுக்கு சர்ப்ரைஸ் அவளுக்காக ஆஃபீஸ்லாம் ஓப்பன் பண்ணணும்னு பண்ணிட்டு கடைசியில் இப்படி ஆயிருச்சு.
ஆமா வா, முதல் சாலினி வீட்டுக்கு கிளம்பலாம்.
ஆ அந்த வாரங்க போவோம். இந்த பிள்ளைகள வீட்டில் இருக்கணும்னு பார்த்தா எங்கே போய் தொலைஞ்சதுவேன்னு தெரியல. ஊர்ல இருந்து வந்திருக்கோமே, வர நேரத்தில் வீட்டில் இருக்கணும்னு தெரியாண்டாமா அந்த பிள்ளைகளுக்கு. போன பண்ண அந்த வாரம் வாரம்னு கட் பண்ணி விடுதுவே. உன் விட்டு பிள்ளைகள அட்டனாவது பண்ணிச்சு போனேன். ஏன் மோனுக்கு ஃபோன் பண்ணி அவன் போனை எடுக்க மாட்டேங்கானே. சரி அவன் வீட்டில் இருந்தான்னா வண்டி எடுத்துகிட்டு வந்து கூட்டு போவான்னு பார்த்தேன். வேற பஸ்க்கு காத்து கிடந்துல போகணும். இருந்தா வருவானா, சரி கூட்டு பார்ப்போன்னு பார்த்தேன். இன்னைக்கு வேற என் மருமகளுக்கு பிறந்த நாள். எப்படி அவன் லீவு போட்டு எங்கேயும் வெளியே எங்கேயும் போயிருப்பாவன்னு நினைக்கிறேன்றோம். அதனால தான் போனே எடுக்க மாட்டேங்கானே நம்ம தெரியல. ஓ அப்போ இருக்க இருக்க எங்கேயாவது வெளியே போயிருப்பாவே. சரி சின்ன சிறுசுவே தனியாக இருந்துட்டு போட்டுட்டு தான் நானும் கோயிலுக்குள்ளன்னு அலைஞ்சிட்டு இருக்கேன். மைனியை வந்துட்டீங்களா? எம்மா எம்மா, எங்களுக்கு திருப்பதியில இருந்து என்ன வாங்கிட்டு வந்த? திருப்பதியில இருந்து என்ன வாங்கிட்டு வருவாவே? அந்த லட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். நான் அந்த கம்பு பையில இருக்கு பாரு, எடுத்து எல்லாருக்கும் கொடு. அட போ அம்மா, வேற ஒண்ணும் வாங்கிட்டு வரலையா நீ எனக்கு? கோயிலுக்கு போன இடத்துல இருந்து பிரசாதம் தானே வாங்கிட்டு வருவாவே, வேற என்ன வாங்கிட்டு வரணும் உனக்கு? போ அம்மா, நீ வேஸ்ட். அம்மா சார்மதி, எங்க அப்படி போயிட்டு வந்திய? அவ்வளோ நான் அந்த பக்கத்துல வந்துட்டேன்னு சொல்லி போனை கட் பண்ணிட்டியா? அப்படி எங்கடே போனியே? அது ஒண்ணும் இல்லை மைனி, இந்த எங்க அக்கா மோ சாலினி இருக்கல்ல, அவளை தான் பார்க்கலான்னு போனோம். அதில் போறதுக்கு முன்னாடி லட்சுமி அக்காவும் 10 மணி நாள் ஆச்சுன்னா அதில் ஒரு எட்டு போயிட்டு வருவோமா நினச்சிக்கிட்டு அங்கே போனேன். ஐயா சார்மதி, என் மருமகளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்ல, என் மகன் எங்கேயும் வெளியே கூட்டு போயிருந்திருப்பான், அதனால வீட்டில் ஆள் இருந்திருக்காதே.
அட நீங்க வேற மைனி, எங்க வீட்டு புள்ள கோச்சிக்கிட்டு இப்ப துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருந்தா போல இருக்கு. இந்த சாலினி திவா சரண்யா போயிட்டு வந்துட்டு சாலினி அக்கா கோச்சிக்கிட்டு துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு போறாவேன்னு சொன்னா. என்ன சொல்ற சாருமதி? ஆமா மைனி, அது ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனை என்னன்னு தெரியல. நானும் அவளுக்கு போன் அடிச்சு அடிச்சு பார்க்கேன், போன் எடுக்க மாட்டேங்க. இங்க அக்காவுக்கு போட்டேன், நான் இப்பதான் வீட்டுக்கு வந்தான்னு சொன்னாவே. சரி என்ன ஏதுன்னு பொறுமையா கேட்டு சொல்லுங்க, நான் அப்புறம் வாரேன்னு சொல்லிட்டு போனை வச்சேன். சந்தோஷ் வீட்டுல என்ன பண்றான்? நான் வேற வீட்டுக்கு போல, வேற அந்த பையட்ட போய் நம்ம என்னத்த கேட்க, நம்ம பிள்ளைகிட்ட தானே எதுனாலும் கேட்க முடியும்னு நினைச்சிக்கிட்டு வேற நாங்க போல மைனி. ஐயையே, என் உனக்கு என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே, அவன் போனை வேற எடுக்க மாட்டேங்கானே. இல்லை சரணு, நீயாவது ஒரு எட்டு போய் பார்க்க கூடாதால உங்க அண்ணனை?
இல்ல பெரியமா, நானும் வேற வந்துட்டேன்.
என்னடா பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ? எல்லாம் நீயாவது போய் அண்ணனை என்ன ஏதுன்னு போய் பார்க்க கூடாதால? எம்மா, அங்க நடந்த பிரச்சனையில எங்களுக்கு என்ன பண்றது எது பண்றதுனே தெரியலம்மா. அதனால தான் வேற நாங்க நேரா வந்துட்டோம் வீட்டுக்கு. நீ வந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட சொல்லிக்கிடலாம்னு. ஐயோ ரமணி, எனக்கு பயமா இருக்கு ரமணி, கை காலெல்லாம் நடுங்குது. ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை எது பிரச்சனைன்னு தெரியலையே. இதுவே பிரியப்படாதுன்னு தானே நான் கோயிலுக்குள்ள நனைஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஆகாதுக்கா, நம்ம என்ன இவன் சரணை கூட்டிட்டு வண்டியில ரெண்டு பேரும் போவோம் வா. சரி ரமணி. இல்லை சரண் வண்டி எடு வா போவோம். சாரபதி கொஞ்சம் பிள்ளைல பாத்துக்க, நான் இப்போ வந்துடுறேன். ஆ சரி மைனி.
அம்மா, நான் வேணா அக்கா வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அக்காட்ட பேசிட்டு வரட்டுமா? ஃபோன் பண்ண அக்கா ஃபோன் எடுக்க முடியாம சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாவ. அதனால போன்லயும் பேச முடியல.
ஆமா, ரூமை பூட்டிக்கிட்டு அவ அழுதுகிட்டு திறக்கவே மாட்டேங்காளாம். அங்கேயும் அவ பயந்துக்கிட்டு தான் இருக்கா, என்ன செய்யன்னு தெரியாம.
என்ன பிரச்சனை ரெண்டு பேருக்கும் தெரியலையே.
நீ அப்புறம் பொறுமையா உங்க அக்காட்ட பேசி பாரு, அவ என்கிட்ட சொல்றதோட உங்கள்கிட்ட தான் எதுனாலும் சொல்லுவா.
ம் சரிம்மா, நான் அப்புறம் பேசி பார்க்கேன்.
ஏலே சங்கரே. ஆ சொல்லுங்க பாஸ். என்னல நல்ல தூக்கமா? ஆமா பாஸ், நமக்கு வேற என்ன வேலை, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு மரத்தடியில கடந்து படுத்து நல்லா தூங்கணும், அவ்வளோதானே. சொர்க்க மாதிரி இருக்கு பாஸ். இவ்வளோ நாள் நம்ம இப்படி ஒரு வேலையை தேடிட்டு ஜம்முன்னு ஒரு இடத்துல உட்கார்ந்துருந்தோம்னா இப்படி நம்ம கஷ்டப்பட வேண்டியது இல்லைல்ல. ஏய் முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்காதடா, இப்படியே இங்கேயே செட்டில் ஆயிடலான்னு முடிவு பண்ணிட்டியா நீ? ஆமா பாஸ், வேற என்ன, நேர நேரத்துக்கு ஆடு மாடெல்லாம் கொண்டு போய் மேய்ச்சலுக்கு விடியும், சாப்பாடு கிடைக்குது, நல்லா சாப்பிட்றோம், நிம்மதியாக தூங்குறோம், வேற எந்த கஷ்டமும் கிடையாது. ஒரு இடத்துக்கு போகணும், திருடணும், வாங்கணும், ஒரு பதட்டத்திலே இருக்கணும். இப்போ அப்படி இல்லை, நம்மளை நம்பி ஒரு வேலை இருக்குது, நல்லா சாப்பாடு கிடைக்குது, வயிறு நிறையா, நிம்மதியான தூக்கம். இதுக்கு மேலே வேற என்ன பாஸ் வேணும்? தங்குறதுக்கு ஒரு இடம் யார் தருவா இப்படி எல்லாம்? ஏன் ஜெயிலில் நம்ம தங்கிறதுக்கு நிம்மதியாக இடம் இல்லையோ பாஸ்? அது குருவியை கூண்டுக்குள்ளே அடைச்சி போட்ட மாதிரி ஒரு ஜெயிலுக்குள்ளே கிடக்கிறத விட இப்படி சுதந்திர காற்றை சுவாசிக்க முடியுமா பாஸ்? அதெல்லாம் மறுபடியும் என்னாலலாம் அந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் யோசிச்சு பார்க்க முடியாது. என்ன இவன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்? இவன் நம்ம பிளானுக்கு ஒத்து வர மாட்டான் போல இருக்க. இவன் இப்படி மாறிட்டானே. என்ன பாஸ் யோசிக்கிறீங்க? இல்லை இன்னைக்கு முதலாளியம்மா எங்கேயோ போறதா சொன்னாங்கல்ல? ஆமா பாஸ், அதனால தானே சாப்பாடெல்லாம் முன்னாடியே தந்து விட்டுட்டாங்க. அப்ப வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்கல்ல? உங்க பொண்ணு சின்ன முதலாளியம்மா வீட்டில் இருப்பாங்க பாஸ். ஓஹோ, அந்த பிள்ளை மட்டும் இருக்குமோ? என்ன பாஸ் என்ன யோசிக்கிறீங்க? என்ன யோசிக்கிறேனா? நான் யோசிச்சதை சொன்னா நீ திட்டுவ. என்ன பாஸ் மறுபடியும் எதுவும் கை வைக்க போறீங்களா? டேய், நான் நகையை கொள்ளடிக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். ஐயோ பாஸ், நான் அதை பத்தி தான் கேட்குறேன். நகையை எதுவும் திருடலான்னு முடிவு பண்ணிருக்கீங்களா?
வேண்டாம் பாஸ், உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணக்கூடாது. நமக்கு சோறு போட்ட தெய்வம் நம்மளை நம்பி வேலையை கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணக்கூடாது. டேய் சும்மா கடடா, இந்த ஆடு மாடை மேய்ச்சிக்கிட்டு இங்கனையெல்லாம் என்னால் கிடக்க முடியாது. ஒரு பல்க் அமௌண்ட்டாக தட்டி தூக்கிட்டு போயிட்டு எங்கன்னா செட்டில் ஆயிரணும். பாஸ், நம்ம திருடிட்டு போய் நிம்மதியாக இருக்க முடியாது பாஸ். எங்கன்னா போய் மாட்டிக்கிடுவோம், அதுக்கப்புறம் ஜெயிலில் கிடந்து கஷ்டப்படணும். அது இதுக்கு எவ்வளவோ தேவையில்லாம் பாஸ். சொன்னா கேளுங்க. டேய் சும்மா இருடா, உனக்கு சொன்னா புரியாது. நான் இன்னைக்கு போய் நான் அந்த வீட்டில் திருடலான்னு முடிவு பண்ணிட்டேன். அவர் வீட்டாள் வேற எங்கேயோ தலைவர் வெளியே போயிருக்காருன்னு வர 2 நாள் ஆகுன மாதிரி இருந்தது. அதனால் அந்த அம்மாவும் வெளியே போயிருச்சு, அந்த பிள்ளை மட்டும்தான் இருக்கும். அந்த பிள்ளைகிட்ட ஏதாவது பேச்சை கொடுத்து வீட்டுக்குள்ளே போனான்னு வையி, கையை காலை கட்டி போட்டுட்டு ஒரு ரூமில் அடைச்சிட்டு நம்ம வேண்டிய பொருளை சுருட்டிட்டு ஓடிடலாம். எப்படி ஐடியா பாஸ்? இதுக்கு நான் ஒருபோதும் ஒத்துக்கிட மாட்டேன். நான் வரல இந்த விளாட்டுக்கு. இது எனக்கு தெரிஞ்சு விஷப்பரிச்ச மாதிரி தோணுது. டேய் நீ வரலன்னா போ, நான் போறேன். நான் இன்னைக்கு திருட தான் போறேன். நீ வரலன்னா போ. ஆனால் நான் அங்கேருந்து திருடிட்டு எஸ்கேப் ஆயிட்டாலும் உன்னையே தான் பிடிச்சி அடிச்சு கேட்பாங்க. அப்போ எனக்கு தெரியாது. நீயும் என் கூட வந்துட்டேன்னா தப்பிச்ச, நீயே முடிவு பண்ணிக்க. அதுக்கு மேலே உன் விருப்பம். நான் வாரேன். அட என்ன நம்ம பாஸ் இப்படி சொல்லிட்டு போறாரு? இவரை திருட விடக்கூடாது. எப்படின்னா இவரை நிப்பாட்டணும். இவர் திருடினாருன்னா கண்டிப்பாக நம்மளும் மாட்டுவோம். அப்புறம் நமக்கும் இந்த வாழ்க்கை கிடைக்காது. ஏன்டா நம்ம பாசுக்கு புத்தி இப்படி போகுதோ தெரியல. அவரை எப்படியாவது பேசி நிப்பாட்டுவோம்.
லட்சுமி அக்கா கட கட கடன்னு கொஞ்ச நேரத்தில் பாய முனைஞ்சு சுருட்டி கட்டியாச்சே.
ஆமா, வேற ஓலை அங்கனையும் இங்கனையும் கிடந்து காஞ்சிட்டு அடக்கம். வேற மறுபடியும் மறுபடியும் அதை தண்ணி தெளிச்சு கிடந்து பதம் பார்த்துலாம் கிடந்து முனைஞ்சிட்டு அடக்க இயலாதுல்ல. அதான் கையில அப்படியே இருந்த நேரத்தில் அப்படியே உட்கார்ந்து அப்படியே முனைஞ்சு பேசிக்கிட்டே முடிச்சிடலாமான்னு முடிச்சிட்டேன். சரி வேற என்னடா, நீங்களும் துணி எடுக்க போறேன், நீ எல்லாம் போலையா?
எங்க வீட்டுக்காரு நீ போ, யார் கூட போவியோ பார்த்து போயிட்டு வா, உன் கூட்டாளியோ கூட போயிட்டு வான்னு காசை கொடுத்துட்டாரு. உமா தான் அன்னைக்கே வீட்டுக்காரோட போறா துணி எடுக்க.
நீங்களும் எல்லாரும் வாரதா இருந்தா நானும் காசை வாங்கிட்டு உங்களோட கூட வந்துடுவேன். இல்லைன்னா நான் எங்க வீட்டுக்காரோட தான் போகணும். இல்லைன்னா அவர் ஐயா அம்மையை விட்டுட்டு போயிடுவாரு. அது கூட போனாருன்னு வைங்களா, அது அது மொபலுக்கு பேரனுக்கு மருமகனுக்குன்னு எல்லாருக்கும் எடுத்துட்டு அடக்கும். என் புருஷனை ஆண்டியாக்கி தெருவில் நடுத்தெருவில் நிற்க வச்சிடான். அதனாலதான் நான் அவரு கூட போறதா இருந்தேன்னா நம்ம அவரு கூட போய் எடுத்துட்டு வந்துடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா அந்த பொம்பளைய கூப்பிட்டு தனியாக போய் எடுத்துட்டு கிடப்பாரு. கூட போனோம்னா என் மாமியாருக்கும் சேர்த்து நானே எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்துடலாம்ல. அதனால போலான்னு இருக்கேன். நீங்களாம் என் வாரியெல்லாம் எப்படி? நான் தான் வரலன்னு சொல்லிட்டேனாளா? நாலு முடி வாரேன் நிச்சி, எப்போ போறீங்களா சொல்லுங்க போவோன்னு. அப்படியே பரவாயில்லையே. சரி அப்போ அவ்வளோ போய் பார்த்து பத்திரமா போயிட்டு எடுத்துட்டு வாங்க. எல்லாரும் தீபாவளிக்கு புது துணி உடுப்பாவ, நீங்களும் மட்டும் உங்க வீட்டில் மட்டும் எல்லாரும் பழைய துணி உடுப்பீங்களோ? பழைய துணி என்ன பழைய துணி? அந்த காலத்துல எல்லாம் என்ன புதுசு புதுசாவா எடுத்துட்டு நடந்தாவ? இருக்க துணியை தானே கட்டுவாவ. அது மாதிரி நினைச்சு கட்டிட்டு போக வேண்டியதுதான். ஒரு நாள் குத்துக்காது என்ன ஆட்டம்னு கேட்கேன். பிள்ளைகளுக்காய் அப்பாட்ட சொல்லி ஒரு நாள் வெடியை மட்டும் வாங்கி கொடுங்க பிள்ளைகள். இந்த ராத்திரி நேரத்தில் அந்த மத்தாப்பு குழவானோ அந்த கொலை கொளுத்திட்டு எல்லாம் கிடக்கட்டுன்ட்டு ரெண்டு அது மட்டும் வாங்கி கொடுத்துருங்கன்னு சொல்லிடணும்.
லட்சு அப்படியே பண்ணாதீங்க லட்சு, வாங்க அப்படியே துணிமணிலாம் எடுத்துட்டு பட்டாசு கிட்டாசுலாம் எடுத்துட்டு வாங்கிட்டு வருவோம்.
ஐயா முறுக்கு அதிரசெல்லாம் சுடணும், எனக்கு நிறைய வேலை கிடக்கு, நீங்களே போயிட்டாங்க. ஆமா தீபாவளிக்கு புது துணி கொடுக்காண்டாவ, பலகாரம் இப்ப ரொம்ப முக்கியம். ஆமாலாம் வேற 4 பேர் நம்ம வீட்டுக்கு ஏதாவது கொண்டு வருவாவ, வேற நம்ம வெறுங்கையோட அனுப்ப முடியும்? நம்மளும் செஞ்சதை வீட்டில் செஞ்சதை கொடுத்து விட்டாதானே அது நமக்கு மரியாதை. அதனால அதுக்காண்டியாவது ஏதாவது முறுக்கும் அதிரசமும் செஞ்சிடணும் பத்துக்க. ஐயா மறந்தே விட்டுமுறேன், காலையில அரிசி ஊற போட்டு வச்சிருந்தேன், அதை காய போடணும்னு இருந்தேனே. இப்பெல்லாம் வர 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 எல்லாம் மறந்து போயிருது. சோனி, ஏ சந்தியா, அண்ணா எங்க அடுப்பங்கரையில அரிசி பச்சைச்சு ஊற போட்டிருப்பேன் பாரு, அதை எடுத்துட்டு வாங்களா? அப்பாவோட வியாட்டி துணி ஒண்ணு இருக்கும் பாரு, புது வியாட்டி, அங்கே மிஷின்ல தான் எடுத்து போட்டு வச்சிருந்தேன் காய போடியதுக்கு, அதையும் எடுத்துட்டு வா, இல்ல காய போடட்டும். எக்கு பலகாரம்லாம் நீங்க கடையிலே கூட வாங்கி கொடுத்துக்கிடலாம். வாங்க துணி எடுக்க எங்க கூட சும்மா ஏன்னு வாங்க, நாங்க உங்களுக்கு ஏதாவது எடுத்து தாரோம்.
வர்ற உமாவாது.
எடுக்க முடியாமலாம் நான் வேண்டான்னு சொல்லல. அது என்னத்துக்கா ஒரு 150 ரூபாய்க்கு தான் பூஜை செலவு வேணும்னாலும் 150 ரூபாய்க்கு கூட எடுக்கலாமே. என்னத்துக்கு போட்டுன்னு தான் வேண்டாங்க. சரி உங்களுக்கு வேண்டாம்னா பிள்ளைகளுக்கு வேண்டாம்னா சொல்லுவியே. ஏமாண்டா அரிசி நல்லா ஊறிவே இருக்கு, இதுல தனியா பாத்திரத்துலயும் மேல வச்சு வச்சிருக்க. ஆமா ஆமா கொண்டா, அதுல வியாட்டி கிடந்து மாதிரி மிஷின்ல அதையும் எடுத்துட்டு வா, அதை போட்டாதானே காயப்பட முடியும். எப்படில சோனி உனக்கு தீபாவளிக்கு துணி வேண்டாமா? ஏன்னா சும்மா இருக்கவள ஏன் நோண்டியா? சும்மா இருங்கக்கா, இப்ப பதில் வரும் பாருங்க. எப்படில உனக்கு துணி வேணும்ல தீபாவளிக்கு? உங்க அம்மாட்ட கேட்கலையா நீ?
ஆமாம், உங்கள் அப்பாட்ட கேட்டீங்களா இல்லையா?
கேட்கலத்தே, எங்க அம்மைக்கு பயந்து. எங்க அம்மா இந்த தீபாவளிக்கு துணி கேட்கப்படாது கேட்கப்படாதுன்னு அப்பப்ப சாடமடையா திட்டிட்டே இருந்தவனால நாங்க கேட்கவே இல்லை. ஏலா அதான் வீட்டுல துணி கிடக்கலாம், அவ்வளவு துணியும் கொண்டு போய் கொளுத்த வேலை செய்யணப்பா. எம்மா எவ்வளவு துணி இருந்தாலும் தீபாவளிக்கு இந்த வருஷம் எடுக்கல, அப்படின்னா கடக்க துணியெல்லாம் கொண்டு போய் கொளுத்திருங்க, எடுப்போம். பொங்கலுக்கு போகி வரும்ல, அப்ப கொளுத்திக்கிடலாம். கொழுப்பை பத்தி அவளுக்கு பூ மாதிரி சின்ன பொண்ணு எல்லாரும் துணி எடுக்காம தீபாவளிக்கு, நீ தான் எங்களுக்கு வாங்கியே தர மாட்டேக்கா. உங்க அப்பாவுக்கு போன் பண்ணி துணி வேணும்னு அடம் பிடிங்க பிள்ளைகளா, அப்பதான் உங்க அம்மா எடுத்துருவாவ. உங்க அம்மாட்ட கெஞ்சிட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது. இந்த லட்சுமி அக்கா வர வர அரை மண்டல் ஆயிருச்சு, அதை அப்படிதான் பண்ணோம். நீங்க உங்க அப்பாட்ட கேளுங்க. எங்க அம்மா கிட்ட சொல்லாம எங்க அப்பாட்ட கேட்டோம்னா வேற எங்க அப்பாவையும் எங்க அம்மா திட்டுவா. அதுக்கு தான் நாங்க அப்பாட்ட கேட்கல. ஆமாலா அப்படியே நீங்கள் எங்களுக்கு எனக்கு அப்படியே பயந்துருவியல்ல. ஆமா உனக்கு பயந்து போய் தான் நாங்க அப்பாட்ட கேட்காம இருக்கோம். வேற நீ எங்களையும் திட்டுவ, அப்பாவையும் சேர்த்து திட்டுவ. அப்புறம் அப்பா திடீர்னு கோச்சிக்கிட்டு குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்துருவாரு, ரெண்டரை சண்டை போடுவிய. எதுக்கு சண்டை போட்டு நம்மளால தீபாவளி அப்ப பிரச்சனை வேண்டாமான்னு நாங்க என் பாட்டுக்கு இருக்கோம்.
பாத்தீங்களாக்கா பிள்ளைகள் எவ்வளோ பொறுப்பாக இருக்குன்னு. இப்படிப்பட்ட பொறுப்பான பிள்ளைகளுக்கு நீங்கள் எடுத்து கொடுக்காண்டாமா?
அதானே. அட நீங்களும் ரெண்டு பேரும் சும்மா இருங்களா? சும்மா இருக்க அவளை ஏத்தி விட்டுக்குங்க. ஏன்ட்டெல்லாம் 10 பைசா கிடையாதம்மா, நானும் துணி எடுக்கிறதுக்கு ஐயா அப்பாட்ட வேணா கேட்டா ஐயா அப்பா எடுத்துக்கிட்டுன்னு காசை கொடுத்தா உள்ள போட்டோம். எனக்கு தெரியாது. போன வருஷம் அவர் படுத்திய பாட்டுக்கே தீபாவளின்னு இனிமே துணிமணியே எடுக்கப்படாதுன்னு முடிவெடுத்து தான் நான் கடையில இருந்து இந்த பிள்ளைகளை இழுத்துக்கிட்டு வந்தேன். மறுபடியும் போயிட்டு அந்த மனுஷன் தீபாவளிக்கு பிள்ளைகளுக்கு துணி எடுக்கணும் காசு தாங்கன்னா அவர்கிட்ட போய் நிற்க எனக்கு மனம் இல்லை. அவரா எடுத்து கொடுத்தா பிள்ளைகளுக்கு போட்டுக்கிட்டோம். நானும் போய் கேட்க மாட்டேன். ஏம்மா அப்பா அப்பாட்ட நாங்க கேட்டா உனக்கு பிரச்சனை இல்லைல்ல? எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்க அப்பன்ட்ட கேட்டு நீங்க எடுத்து தந்தா எடுத்துக்கிடுங்க, எனக்கு தெரியாது. நான் தான் போய் கேட்க மாட்டேன் அவர்கிட்ட.
ஐ ஜாலி. அப்பனா நான் கேட்கேன் அப்பாட்ட. போ போ போய் கேளு, என்னமும் பண்ணு. அந்த மனுஷன் உங்க அம்மாட்ட போய் கேளு, என்கிட்ட ஏன் கேட்காம பாரு. அப்புறம் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி உங்க பிள்ளையில எழுப்பி போட்டுக்கிட்டு இருக்கிய. உங்ககிட்ட கேட்டா உங்க அப்பாட்ட கேளுங்கிறது, உங்க அப்பாட்ட கேட்டா அம்மாட்ட போய் கேளுன்னு மாத்தி மாத்தி. அப்ப அதிகாரம் உங்ககிட்ட தான் இருக்கு, முடிவு நீங்க தான் எடுக்கணும். எனக்கு இந்த விஷயத்துல கோவம் உமா. போன தடவை தீபாவளிக்கு அவரு படுத்தின பாடு தெரியும்ல உனக்கு. அப்புறம் எப்படி என்னத்தை மனசுல வச்சுட்டு அவர்கிட்ட போய் கேட்க சொல்லியா? காசெல்லாம் நம்மகிட்ட தான் தாராரு, இருந்தாலும் எனக்கு ஒரு கோவம் பத்துக்க.
எக்க அதே நினச்சிட்டு இருப்பீங்க. நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுக்க வேண்டியதுனா உங்கள் கையில் தானே காசு இருக்குது, நீங்கள் எடுத்து கொடுத்துட்டு போக வேண்டியதுதானே. இதுக்கு எதுக்கு உங்கள் வீட்டுக்கார்ட்ட கேட்கணும்?
என்னத்துக்கு எடுத்தான்னு வந்து நின்றுட்டாருன்னு என்ன பண்ண? அதனால பிள்ளைகளுக்கு கேக்கு எடுத்து கொடு லட்சுமின்னு சொன்னாவே எடுத்து கொடுக்க வேண்டியதுதான். இருந்தாலும் லட்சுமிக்கு அன்னைக்கு ரொம்ப ஓவர் தான் பத்துக்கிடுங்க. உனக்கு தெரியாதுல உமா அந்த மனுஷனை பத்தி. நீங்க சொல்லி அளவுக்குலாம் தண்டை பண்ணியன்னே ரொம்ப மோசம் கிடையாது என்ன? அவ அவளுக்கு தான் தெரியும் அவ வீட்டுக்காரனை பத்தி. ஐயம்மா அப்பா துணி எடுத்துக்க சொல்லிட்டாரு. அம்மாட்ட தான் காசு கொடுத்துருக்கேன்னா எடுத்துக்க வேண்டியதானே, ஏன்ட்ட ஏன் கேட்கியேன்னு கேட்காரு. அப்படியா சொன்னாரு? ஆமா, என்ன துணி வேணுமா பிடிச்ச துணியை பார்த்து எடுத்துக்கிடுங்க, வெடி நான் கூட்டு போய் வாங்கி தரேன்னு சொன்னாரு. அவருக்கு தெரிஞ்ச கடையில எங்கேயோ கூட்டு போறாராம். போட்டு போட்டு இப்போ அந்த வேட்டி துணியை எடுத்துட்டு வா, இந்த அரிசியை காய போட. ஆ சரிம்மா. அவ்வளோதான், துணி எடுக்க பர்மிஷன் வாங்கியாச்சு. அப்போ அவ்வளோ துணி எடுக்க போறோம், அவ்வளோதானே லட்சுமி அக்கா? சரி, அப்போ எல்லாரும் போகும்போது கூப்பிடுங்க, இவ்வளோ கூப்பிட்டுட்டு வாரேன்.
ம், இதுதான் நல்ல பிள்ளைக்கு அழகு.